ஹலோ மக்களே, என் சின்ன பொண்ணோட ஸ்ப்ரிங் கான்சர்ட் வந்து பார்த்துட்டீங்க. இன்னைக்கு என்னோட அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா என் பெரிய பொண்ணோட ஸ்ப்ரிங் கான்சர்ட் தான் போயிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் இன்னைக்கு காலையிலே பாப்பாங்களை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு அவர் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நான் அதுக்கப்புறம் தான் கிளம்பி போனேன். போயிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகலான்னு பார்த்தா கொஞ்சம் டென் மினிட்ஸ் லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. உள்ளே போய் பார்த்தா எல்லா பிள்ளைங்களும் அழகாக உட்காந்துருந்தாங்க. ஸோ ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ப்ரோக்ராம் வந்து நடக்க போகுது, ஃபஸ்ட்டு என்ன சாங்குன்றதை பற்றி டீட்டெயிலாக பெரிய பசங்க ஹோஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க என் பெரிய பொண்ணு எப்படி பாடுறான்ட்டு பார்ப்போம். பெரிய பொண்ணோட ஸ்ப்ரிங் கான்சர்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சுச்சு. குட்டீஸ் எல்லாமே சூப்பராக பாட்டு பாடி டான்ஸ் ஆடினாங்க. இதுதான் என் பெரிய பொண்ணோட அவுட்ஃபிட், அவளோட கிளாஸ் டீச்சர், அப்புறம் மியூசிக் டீச்சர். இந்த கான்சர்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு மினி vlogல உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.